ஓடிட்டு இருக்கிறோம். எப்படி ஓடுறோம் தெரியுமா? நாளை தினத்துக்கு என்ன பண்ணணும்? <laughs> இது ஒரு பெரிய சிக்கல். நாளைய தினம் எனக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும், என் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், என் சந்ததி எப்படிப்பட்டதாக இருக்கும், இதையெல்லாம் யோசிச்சு விசுவாசத்தை விட்டு வழி விலகி போய்கிட்டு இருக்கோம். அல்லேலூயா. அப்போ என் வீட்டுக்குள்ளால சுதந்திர பாகம் இருக்கணும். என் வீட்டுக்குள்ளால நாங்க ரெண்டு பேர் இருந்தாலும் நாலு பேர் இருந்தாலும் சரி, பத்து பேர் இருந்தாலும் சரி, எங்களுக்குள்ளால ஒரு ஐக்கியம், ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் இருக்கணும். நான் தனியா இருந்தா என் இருதயத்துல சமாதானம் சந்தோஷம் இருக்கணும். இருக்கா? இருந்து பாரு, அப்பதானே தெரியும். தனியா இருந்து பாரு, பேசுறதுக்கு ஆள் இல்ல, குழம்பி செத்துருவான். என்னெல்லாமோ இருதயத்துக்குள்ள வந்துரும். இவன் எங்கெல்லாமோ போயிருவான். ஆனா இருந்த இடத்துல தான் இருப்பான். இருந்துகிட்டே நாடு சுத்துவான் தெரியுமா? இருந்துகிட்டே வீடு சுத்துவான் தெரியுமா? புரிஞ்சுக்கிடுங்க. இருந்துகிட்டே சுத்துறது நம்ம வேலை. தயவு செய்து சொல்றேன், நீங்க யாவாகிய yeshua மேசியாவுக்குள் எந்த அளவு அவருக்குள் ஐக்கியமா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவர் உங்களோடு கூட இருந்து காரிய சித்தியை உண்டு பண்ணுவார். அல்லேலூயா.